வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து YITன்ற YGC innovation festival வந்து ஜெஃப்னா கல்ச்சுரல் சென்டரில் வந்து நடக்குது. இது வந்து மாணவர்களுக்கு வந்து புத்தாக்கம் சம்பந்தமான டெக் ரிலேட்டட் காம்படிஷன் வந்து நடக்குது. ரெண்டு விதமாக நடக்குது, வெப், மொபைல், ஹார்ட்வேர்னு சொல்லி. இது மட்டும் இல்லாமல் ஐடி கம்பெனிஸும் வந்திருக்கிறாங்க, யூனிவர்சிட்டிஸ், காலேஜஸ் அவங்களும் கூட வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர் கிளாஸஸ் கூட நடக்குது. கண்டென்ட் கிரியேஷன், ஏஐ சம்மந்தமான மாஸ்டர் கிளாஸஸ் அண்ட் ஒரு ஸ்டார்ட் அப் சம்மந்தமான மாஸ்டர் கிளாஸஸ். அப்புறம் ஸ்டார்ட் அப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அடுத்த லெவலுக்கு அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகலாம்னு சம்மந்தமான ஃபுல் நாலேஜஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆகஸ்ட் 2ஆம் தேதி ஸ்டார்ட் ஆனது. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி மட்டும் நடக்கும்.
It was like a language for website. That's it.
Okay.
I just understand. That's all.
Nice, nice answer. Thank you.
இது மட்டும் இல்லாமல் வித்தியாசமான சிலைகள், பெயிண்டிங் ஒர்க் கூட செய்து வச்சிருக்கினம். மண்ணில் வந்து எப்படி உருவங்களை செய்கிறேன்னு கூட செய்து காட்டுறாங்க. நாளைக்கு 3ஆம் தேதி வந்து பப்ளிக்காக ஓப்பன் ஆகுது. இது வரைக்கும் பார்க்காதவங்க வந்து பார்த்து கலந்து கொள்ளுங்க.
இல்ல, நான் அதை செஞ்சேன். இந்த கம்பி வந்து சரியான பொசிஷன்ல நின்றா மட்டும்தான் இந்த வேர்க்கு வந்து நேரா நிற்கும். நீ எப்படி ஸ்ப்ரிங் ஆனாலும் நேரா நிற்கிறது ஒரு என்ன சரியா வரும். சரியான ஒரு என்ன சொல்றது, சின்ன மைனூட்டான விஷயத்துல அது சரியா வரும். இல்லாட்டா எக்ஸாக்ட்லி நான் சொல்றேன் என்ன,
தொட்டு பார்க்கலாமா? Modelling portrait, medium iron, 2 feets.
Design போடணும்னா இப்போ நீங்கள் கீறுற மாதிரி இப்போ டிசைன் உண்டா கீறி கொண்டு ஃபுல்லாக கீறி போட்டு எடுத்திருந்தாலும் வெட்டுங்க. நான் வெட்டின மாதிரி நூல் எடுத்து இந்த மேலே இருக்கிற மண் பகுதி மட்டும்தான் வெட்டணும். ஆ? அப்படி எழுங்க. ரைட். இப்போ தூக்குங்க. அந்த விரல் எப்படி வைங்க. அப்படி மேலே தூக்கும், உள்ளுக்கு வச்சு மேலே தூக்கம் வரும்.
Thank you so much.
August 3ஆம் தேதி பப்ளிக்காக இது ஓப்பன் ஆகுது. ஆகஸ்ட் 3, 4 நடக்க இருக்குது. வந்து கலந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொன்னால் எங்களோட யூடியூப் சேனல் VN Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.